பீட்ரூட் வாங்குனீங்கன்னா ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதோட ஒரு பெரிய தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க பீட்ரூட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க பீட்ரூட்டை அதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. காரத்துக்கு நான் இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள், அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நமக்கு காய் வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை அதில் போடலாம். மிக்சி மட்டும் கொஞ்சமாக நீங்கள் கழுவி தண்ணி ஊற்றினா போதும். தேங்காய் போட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டு எடுத்துருங்க. நமக்கு டேஸ்டியான பீட்ரூட் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா வித்தியாசமாக இருக்குங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.